மூளையில் நிறைய நிறைய ரசாயன மாற்றங்கள் இருக்குது. அதாவது டிப்ரெஷன், பொதுவாக அந்த டிப்ரெஷனுங்கிற அந்த ஒரு ஒரு தாழ்வு மனப்பான்மை மனசில் உருவாகிறவங்க தான் அந்த மாதிரி தற்கொலைக்குரிய வாய்ப்புகளை நிறைய தேடிக்கிட்டு இருப்பாங்க. ஏ செத்தெல்லாம் போல இருக்குது, செத்தெல்லாம் போல இருக்குமா, திடீர்னு ஒரு நாள் செத்து கிடப்பான், தூக்கு போட்டு மாட்டி கிடப்பான். ஆனால் அந்த மாதிரி எந்த குழந்தைகள்கிட்டையுமே பெரியவங்கள்ட்டையுமே அந்த வார்த்தைகள் வந்துன்னா நீங்கள் அதை வந்து சீரியஸாக எடுத்துக்கணும். மனதில் ம மூளையில் சில ரசாயன மாற்றங்கள் இருக்குது, சிரோட்டோனின் அந்த சில ரசாயன பொருட்கள் இருக்குது. அதனுடைய அளவு கூடி குறையும் போது அந்த சிந்தனைகள் மாறும். எல்லாமே ரசாயனம் தானே, அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகலைன்னு அர்த்தம். அவன் வந்து மனதளவில் சந்தோஷமாக இல்லை. பாட்டு கேட்கணும், எல்லாம் பாட்டு பாடணும், நல்லவங்களோட பழகணும், நல்ல புஸ்தகங்களை வாசிக்கணும். அந்த மாதிரி நல்ல பண்புகளெல்லாம் வளர்த்துக்கிட்டாங்கன்னா நீங்கள் திருவள்ளுவர், திருக்குறள் அதெல்லாம் வாசிக்கணும், நாலடியார், நீங்கள் என்ன பண்ணணும்னு இருக்குது, பிரச்சனை வரும்போது என்ன பண்ணணும்னு ஒன்று ஒன்றுலையும் சொல்லி வச்சுருக்கான், அருமையாக சொல்லி வச்சுருக்கான். ஒரு கிரிட்டிக்கலாக எனக்கு நான் எம்பிபிஎஸ் படிக்கும்போது செகண்ட் இயரில் என் கூட அஞ்சு ஆறு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அதில் நாலு பேர் தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிட்டான். செகண்ட் இயரில் தண்ணி அடிக்கிறான், கஞ்சா போடுறான். இவனை எப்படி நம்ம சொன்னால் திருந்த மாட்டேங்கிறான். அடிக்ஷன் ஆன பிறகு திருந்த முடியாதுல்ல, கொஞ்சம் கஷ்டம். அப்படி சூழ்நிலையில் என்ன பண்ணுறது? இன்னும் யார்கிட்ட போய் கேட்குறது, இவனை என்ன பண்ணுறது, நான் இவங்ககிட்ட பழகவா விட்டுறவா அதெல்லாம் தெரியல. அப்போ எனக்கு ஒரு நாலடியார் தான் அதில் வந்து துணை இருந்தார். வேற்றுமை இன்றி கலந்திருவர் நட்டக்கால், ஒரு ஒரு டிஃப்ரென்ஸ் இல்லாமல் நீங்கள் ரெண்டு பேரும் பழகுற காலத்தில் தேற்றா ஒழுக்கம் ஒருவர் கண் உண்டாயின், ஒருவர்கிட்ட ஒரு இந்த மாதிரி கெட்ட பழக்கங்களை உண்டாயின் ஆற்றும் துணையும் பொறுக்க, பொறுக்க முடிஞ்சால் பொறு, பொறானாயின் தூற்றாதே தூரவிடல். அவனை பற்றி அவன் தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிட்டான், அவன் அப்படி இருக்கான் இப்படி இருக்கான்னு அடுத்த வீட்டு சொல்லாத, தூற்றாதே தூர விடல், விலகி வந்துரு, அவ்வளோதான். நீ அவனோட சேர்ந்து நீ முட்டி மோதி பார்த்தா நீயும் மாட்டிக்குவ. ஒரு பிரச்சனை வரும்போது இவன் தான் அவன் ஃப்ரெண்டு, அவன் செத்து கிடப்பான், அன்றைக்கி உங்கள் ஒன்றை பிடிச்சிக்கிட்டு இவன் தான் அவன் ஃப்ரெண்டு கூடவே இருப்பான்னு நம்மளையும் பிடிச்சி கொண்டு போயிடுவான். அதனால் அந்த குறள்களில் ஒன்று ஒன்றுலேயும் உயிரோட்டமானது வாழ்க்கைக்கு தேவையானதான் இருக்குது. அதனால தான் திருக்குறளை படிங்க படிங்கன்னு சொல்கிறோம் பிள்ளைங்கள்ட்ட. பிள்ளைங்கள்ட்ட படித்து அந்த அறத்துப்பாலில் உள்ள ஒன்று ஒன்றும் நீங்கள் சொல்லிக் கொடுங்க. அந்த குறளை ஒழுங்காக படித்து அதுபடி அவன் நடக்க ஆரம்பிச்சிட்டானாலே அவனை ஒன்றும் மாற்ற முடியாது, எங்கே போனாலும் மாற்ற மாட்டான். அவனை அடித்து நொறுக்கி தூக்கி போட்டாலுமே அவன் அதுலேருந்து நேர்மையிலேருந்து பிறல மாட்டான், நல்ல பண்புள்ளவனாக வளருவான். அந்த மாதிரி நம்ம இலக்கியங்களில் எவ்வளவோ இருக்குது. அதெல்லாம் சின்ன பிள்ளைகள் படிக்காத குறை தான் அந்த பிள்ளைகளுக்கு வந்து பாடத்தை பாடத்தை படத்தை படித்து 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 திரும்ப நீ சரியாக மார்க் வாங்கலைன்னு அடித்து திட்டி அவனை நாசமாக்கி அவனை திட்டுறதே பொழப்பு. யாராவது பேரண்ட்ஸ் யாராவது ஒரு ஆள் திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்களாவது அரவணைச்சு போவாங்களா, அவன் திட்டுனா தான் சரி வருவான்னு அடுத்தவங்களும் விட்டுருவாங்க. அப்படிங்கும்போது அவங்க டிப்ரெஷன் வந்துடும், மூளையில் அந்த சிந்தனைகள் வந்து மாறும்.
அதனால் அந்த மாதிரி சிந்தனைகள் வந்து கெமிக்கல் ரியாக்ஷன்லாம் இருக்குது மனசில். அதுக்கு நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தால் மாறும். ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், கவுன்சிலிங் கொடுக்கணும், நல்லவங்களோட பழகணும். சுற்றி இருக்கிறதுலாம் நல்லதுகளாக இருந்தால் நல்லாயிருக்கும். சுற்றி இருக்கவங்களாம் மெட்டீரியல் ஒன்று தான். இன்றைக்கி நான் காலையில் ஒரு லெக்சரில் கேட்டேன், ர ரவா இருக்குன்னு வைங்களேன், இந்த ரவாவில் வராங்க, ஒரு ஆள் வர்றாங்க வீட்டுக்கு வராங்கன்னா, நீ ரவாவில் கொஞ்சம் மிளகா சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கி எடுத்து உடனே உப்புமா கிண்டி போட்டுடலாம். உப்புமா என்ன ஒரு மாதிரி நம்மளை பார்ப்பான், உப்புமா கிண்டி போட்டானுங்க, உப்புமாவா, சீ உப்புமாவா அப்படிம்பான். அதே இதில் நீங்கள் சீனி போட்டு நல்லா நல்லா வறுத்து எடுத்து சீனி போட்டு கேசரி பண்ணிடுங்க, முந்திரி பருப்பு போட்டு அதை போட்டு இதை பண்ணி, ஆகா கேசரிம்பா. ஒன்று தான், அந்த உள்ள சேர்மானம் சரியில்லைன்னா விளங்காது. அதே பையன்தான் அதே பையன்தான் நல்லவங்களோட சேர்ந்தான்னா இவன் வந்து கேசரி ஆயிடுவான், கெட்டவங்களோட சேர்ந்தானா உப்புமாவாயிடுவான், இல்லைன்னா துப்புமாவாயிடுவான். அதனால் துன்பம். அதனால் பிள்ளைகள் வந்து படிக்கிற காலத்தில் அந்த டீனேஜில் நல்லவங்களோட பழகுறானான்னு பார்க்கணும். பேரண்ட்ஸ்க்கு அது ஒரு முக்கியமான இது இருக்குது. நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருக்கான்னா கூப்பிட்டு வாடா, வீட்டுக்கு கூப்பிட்டு வாடான்னு அவன்கிட்ட வச்சு பேச வைக்கணும். ஏன்னா அவன் ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம், இவன் விளங்காத கேசுன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அவன் கூட பழகாத, அது சரிப்பட்டு வராது, எப்படி ஆள், அவங்க அப்பன் யார், அதெல்லாம் விசாரித்து நீங்கள் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப முக்கியம். அது ஒரு பெரிய சொத்து. நீங்கள் அந்த பதிமூணுலேருந்து இருபது வயசுக்குள்ளே அந்த நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறது வந்து பெரிய புண்ணியம். அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்லாம் இல்லாமல் இந்த மாதிரி திட்டு வாங்கி அப்படி இருக்கிறவங்களுக்கு அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் பிரெயினில் வருது, அது வந்து டிப்ரெஷனாக வந்துடுது. டிப்ரெஷன் இருக்கவனுக்கு சூசைடல் டெண்டன்சி வரும். அப்பப்போ என்னை செத்துலாம் போட்டுருக்கு செத்துலாம் சொல்லிட்டாலேமா கவனமாக இருக்கணும் நம்ம. இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வித்தியாசமாக குழந்தைகிட்ட வருதுன்னா நீங்கள் சைக்காட்ரிஸ்ட்டை கூப்பிட்டு போய் கவுன்சிலிங் கொடுக்கணும், மாத்திரை கொடுத்து அவனை சரி பண்ணிடலாம். மேஜர் டிப்ரெஷன் தான் அது, அதுக்கும் ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதுக்கும் ஐசிடின்னு நீங்கள் ஒரு கன்வல்சிவ் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க, ஃபிட்ஸ் எல்லாம் வர வச்சு அந்த மாதிரி பிரெயினை சரி பண்ணுவாங்க. அது சைக்காட்ரிஸ்டுடைய வேலை. சாதாரண டிப்ரெஷன்லாம் நாங்கள் பார்த்துக்குவோம், ஜென்ரல் ப்ராக்டிஷனர்ஸ் தான் எண்பது பர்சன்ட் பார்ப்போம். சரிப்பட்டு வரல அடப்படலை அப்படின்னா நீங்கள் நாங்கள் சைக்காட்ரிஸ்ட்டை நாங்களே அனுப்பிடுவோம். அது ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அது கெமிக்கல் ரியாக்ஷன் தான். கெமிக்கல் ரியாக்ஷன் மாறணும்னா அந்த சூழ்நிலைகள் நல்லா இருக்கணும். ஒரு மனுஷன் நான் சொன்னேன்ல உப்புமா மாதிரி அந்த மாதிரி சேர்க்கை நல்லா இருக்கணும். நீங்கள் படிக்கிறது எல்லாம் மண்டையில் சேருதில்ல, அது வந்து கெமிக்கல் ரியாக்ஷனை மாற்றும். ஒரு மனுஷன் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கும்போது ஒரு சின்ன குழந்தை மாதிரி, குழந்தைக்கு எங்கேயாவது டிப்ரெஷன் இருக்கா, அது பாட்டில் சிரிச்சுக்கிட்டாலே சம்மந்தம் இல்லாமல் சிரிக்கும். பிறந்த உடனே ஒரு குழந்தை நானூறு ஐநூறு தடவை சிரிக்கிறான். வயசு போக போக இந்த பையன் சிரிப்பை குறைஞ்சி குறைஞ்சி ஒரு நாளைக்கு நாலு தடவை அஞ்சு தடவை சிரித்தாலே பெரிய காரியம். சிலவன் சிரிக்கணும்னா காசு கொடுத்தா தான் சிரிப்பான், ம்னு வச்சிருப்பான் மூஞ்ச. அதனால் நரசிம்மராவ் முகம் மாதிரியே இருக்கும். சிரித்து அவரை பார்த்துருக்கீங்களா எங்கேயாவது? அதனால் சிரிக்கணும், அந்த மனித பண்புகளெல்லாம் வளர்த்துக்கணும். அப்படி இருக்கும்போது அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் பிரமாதமாக இருக்கும், பிரெயினில் நல்லாயிருக்கும், வயசும் ஆகாது.